திரு கந்தசாமி, நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய புரிதல் எப்படி இருக்கிறது?
அதாவது அண்ணா இப்போ சொன்னார், எஸ்ஐஆரை பற்றி பேசலை, ஆயிரம் ரூபாயை விட்டு கொடுன்னு சொன்னார், நாற்பத்தோரு கொலை விஜய் தான் காரணம்னு. இது எல்லாமே அவர் வந்து கொலை தான் காரணம் இவரே சொல்லிட்டார். சிபிஐ வந்து இனிமேல் எங்கேயும் விசாரிக்க வேண்டாம் அண்ணா சொல்லிட்டாரு, தூக்கில் போட்டுடலாம் சரியா.
நான் சொல்லிட்டேன், அது விசாரிக்கும் விசாரணை இருக்குன்னு நான் சொல்லிட்டேன்.
அப்புறம் வந்து ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு காசு கொடுக்கறத வாங்காதீங்க, அதை தான் ஐஆர்எஸ் அவர் சொன்னார், அருண்ராஜ் சொன்னது.
அருண்ராஜ்,
இவர் அதை வந்து திருச்சி சொல்கிறாரு. எஸ்ஐஆரை பற்றி நாமக்கல்லில் பேசினார், நாமக்கல்லில் கண்டிச்சார். அதுக்கப்புறம் இப்போ தனியாக அதுக்குன்னு ஒரு வீடியோ போட்டார். என்ன தான் எஸ்ஐஆரை வந்து நம்ம வேண்டாம் ஜனநாயக முறைப்படி எதிர்த்தாலும் இவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாமல் விடமாட்டாங்க. அப்போது ஒவ்வொரு தகுதியான நபரும் ஓட்டு போடுறத இருந்து காப்பாற்றணும், போய் தெரு தெருவாக வீடு வீடாக போய் எல்லாரும் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி இன்றைக்கி தாவா தாவேக்காவினர் வந்து எல்லா வீட்லேயும் போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேற்று அவர் அருமையான செய்தி தான் சொன்னார். சி வெளியில் இருந்துக்கிட்டு இத்தனை பேர் ஒரு மனுஷனை போட்டு எதிர்க்கிறாங்க, எல்லா ஆளுங்கட்சி கூட்டணி கட்சி, அப்புறம் அவர்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிற எல்லாரும், அதுக்குன்னு உள்ள அரசியல் விமர்சகன் போர்வையில் இருக்கிற ஆட்கள், அப்புறம் வந்து யூடியூப்பில் ஒரு இருபது முப்பது பேர், எல்லாமே பெண் பெண் நிறுவனத்தின் கீழ் வந்து வாங்கப்பட்டவர்கள். இவர்கள் எல்லாம் சேர்ந்து அவர் ஒருத்தரை வந்து எல்லா வார்த்தையும் பயன்படுத்துவார்களா, அவருக்கு வந்து அரசியல் வகுப்பு எடுப்பாங்களா, நீ இப்படி பேசாத, நீ அப்படி பேசு, கட்சினா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நீங்கள் யார், நீங்கள் வந்து ஓட்டு போடாதீங்க, இல்லை நீங்கள் போய் களத்தில் போய் நின்று அவர் சரியில்லை அவருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லுங்கள். ஏன் வெளியிலேருந்து கட்சி இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, அவர் இப்படி பேசணும் அவர் அப்படி பேசணும்னு நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறீங்க? நீங்கள் எழுபத்தஞ்சு வருஷ பாரம்பரியத்திலேருந்து வந்திருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அன்னைக்கு இருந்த கம்யூனிகேஷன் வேற, இன்னைக்கு உள்ள கம்யூனிகேஷன் வேற. அன்னைக்கு நீங்கள் எதுகை மோனையில் பேசி பேசுனா அன்னைக்கு மக்களுக்கு அது புரிஞ்சிருக்கும், அது போயிருக்கும். இன்னைக்கு இவர் இந்த ஸ்டைலில் அவர் பேசும்போது அந்த யூத்துக்கிட்ட அது கம்யூனிகேட் ஆகுது. அவர்
யாருமே ஸ்டைலை பற்றி இங்கே கேள்வியே வைக்கல கந்தசாமி. என்ன கேள்வி வைக்கிறேன்னு, எப்போது மக்களை சந்திக்க போறாரோ வர போறாருன்னு தான் கேள்வி.
இல் இல்லை இல்லை மக்களை சந்திப்பாருங்க, எல்லாரையும் கையை கட்டி காலை கட்டி போட்டுருங்க.
அதான் அதான் கேள்வி.
ஆ யாரா ரம்மா ஆடுறா ரம்மானா என்ன பண்ண முடியும்? எல்லாருக்கும் தெரியும் இந்த திமுக அரசு இவர்களை வந்து வஞ்சிக்குது அப்படின்னு அண்ணன் சொன்னாரு. எனக்கும் நான் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே தோணுச்சு. அண்ணன் கட்சியை அவர்கள் திருமாவளவன் அண்ணனும் சொல்லியிருக்காரு, எத்தனையோ இடத்துல கொடியேற்ற விட மாட்டேங்காங்க, கொடியை பிடுங்கி போட்டுறாங்க, போஸ்டரை கிழிச்சுறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. உங்க கூட்டணி கட்சி உங்களையே அவ்வளோ பாடாப்படுத்துறாங்க. அப்போ விஜய்க்கு மட்டும் என்ன ரத்ன கம்பளமா விரிப்பாங்க? அவர்கள் வந்து அனுமதி கொடுத்தால் போக மாட்டோம்னு சொல்றோமா? அனுமதி மறுக்கப்படுது. இப்ப கூட சேலத்துல அனுமதி மறுக்கப்பட்டது, கரூருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கரூருக்கு மறுபடி போகணும்னு சொல்லும்போது
ஏங்க சேலத்தில் அந்த மாதிரி ஒரு எங்களுக்கு இதை கொடுக்கவேன்னு காவல்துறை என்ன விளக்கம் கொடுத்தாங்க தெரியுமா இல்லையா உங்களுக்கு?
அவங்க சொல்லுவாங்க, நாங்க கொடுத்தது எங்களுக்கு தானே தெரியும், காவல்துறை சொல்றதை நம்புறீங்களா?
சரி,
நாங்க கொடுத்தோம், நாங்க கொடுத்தோம், அதனால தான் அவங்க மறுக்க போய் தான் நாங்க சொல்றோம், சரிங்களா?
சொல்லு, நீங்கள் சொல்லுங்க, நிச்சயமா சொல்லுங்க. ம்
இத்தனை விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நான் அஃப்கோர்ஸ் இவங்க வந்து விஜய் வரக்கூடாது இதெல்லாம் செய்ய தான் செய்வாங்க, அதுவும் புரியாம இல்லை. அதை மீறி நாங்கள் ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
இப்போ அந்த சூழ்நிலையில களத்துக்கு போக முடியலையா? களத்துக்கு போகாம என்னெல்லாம் பண்ண முடியும் அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆல்டர்னேட்டிவ் திங்கிங்கே இல்லாம முடங்கி கிடந்தால் நீங்க சொல்றதெல்லாம் உண்மை. நாங்க முடங்கி எல்லாம் கிடக்கல. இவர்கள் இப்படித்தான் செய்வாங்க, கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு சிவப்பு கம்பளம் இருக்காது, அதை மீறி நம்ம என்ன வேலைலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வோம்.
சரி, ரைட். நீங்கள் நீங்கள் ரைட் நீங்கள் அப்படி அப்படி சொல்றீங்களே, என்ன கேள்வி வைக்கப்படுதுன்னா கந்தசாமி அவர்களே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க நமக்கு என்ன, ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, எஸ்ஐஆர் குறித்து ஒரு ஏழு நிமிட வீடியோ அவர்கள் போட்டார்கள். அதற்கு பிறகு ஒரு ட்விட்டர் பதிவு என்பதை தாண்டி அடுத்ததாக காஞ்சிபுரத்தில் ஒரு நிகழ்வு. ஸோ இந்த கேப்பு வந்து ஒரு ரசிகனுக்கோ ஒரு தொண்டனுக்கோ எப்படி ஃபில்லிங்காக இருக்கும்? நீங்கள் ஒரு கேள்வி கே கேட்கும்போது, ஏன்னா இந்த அடுத்தடுத்த நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கு, இதை பற்றி எங்கள் தலைவர் என்ன சொன்னாருங்கிற ஒரு கேள்வி ஒரு கட்சிக்காரனுக்கு ஒரு தொண்டனுக்கு வருமா இல்லைங்களா?
எங்களுடைய தொண்டர்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கோம் எஸ்ஐஆரை பற்றி சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் போய் ஃபஸ்ட்டு இந்த நாலாம் தேதிக்குள்ளே எல்லா ஃபார்மும் வந்துருச்சான்னு பாருங்கள். ஏன்னா எங்களுக்கு பெரிய கொஸ்டின் எங்கே வந்ததுன்னா, எங்களுடைய ஆதரவாளர்கள் வீட்டில் எங்கேயுமே ஃபார்ம் வரல. அது இல்லாமல் இவர்கள் திமு நான் இந்த எஸ்ஐஆரை பற்றி பேசும்போது அண்ணன் கூட சொன்னார், பாஜக கொண்டு வந்த எஸ்ஐஆரை வச்சு திமுகவை விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு. அது ப்ராக்டிக்கலாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு திமுகவினர் தான் எல்லா ஃபார்மையும் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவர்களுக்கு உண்டான ஓட்டை சேவ் பண்றாங்க. அது இல்லாம நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், திமுக அதிமுக எல்லாத்துக்கும் சேர்த்தே கேட்குறேன், நீங்க என்னைக்காச்சும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம வாங்கியிருக்கீங்களா?
ம்
ஓட்டை பணம் கொடுக்காம ஓட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு யாராச்சும் அடிச்சு சொல்லுங்க.
ம்
இல்ல கூட்டத்துக்கு நான் காசு கொடுக்காம கூட்டம் கூட்டியிருக்கேன் அப்படின்னு.
ம்
அப்போ பணம் கொடுத்து வாங்குற ஓட்டை சேவ் பண்றதும் இல்லாத ஓட்டை பாதுகாக்கிறது, அதை எப்படி பிரிச்சுக்கிறது, இந்த வேலையெல்லாம் இவர்கள் திமுக செய்ய போய் தான் அதை நாங்கள் சொல்றோம். எஸ்ஐஆர் பிஜேபி கொண்டு வந்த ஒரு மோசமான ஒரு திட்டம் அப்படின்னா அதை எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துக்கிட்டு கீழே அதை ஆதாயம் அடைவதற்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க திமுகவினர். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். இது வந்து சரி அப்படின்லாம் நாங்க சொல்லவே இல்லை எந்த இடத்துலையும். பாஜக என்ன நோக்கத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அந்த நோக்கத்தை எதிர்ப்பது போல் எதிர்த்துக்கிட்டு திமுக பயன்படுத்திக்கிட்டு இருக்கு.
ம்
இன்னைக்கு இவர்கள் பயன்படுத்த போய் தான் நாங்க களத்தில் இறங்கி ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் பிஎல்ஓ கொடுத்தாரா இல்ல பிஎல்ஓ நம்பர் இதுதான், உங்க ஓட்டை சேவ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியலையா சொல்லுங்க, எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ, ஒரு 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 ரெண்டு வருஷ கட்சி என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால எங்களுடைய தலைவர் என்னென்ன செய்யணும் அடுத்தடுத்துங்கிறது எங்களுடைய வாலண்டியர்ஸ்க்கு, எங்கள் கட்சிக்காரர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதை தாண்டி எங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு பெரிய போரை அந்த விர்ச்சுவல் தளத்தில் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. யார் என்ன பேசினாலும் அதில் என்ன தப்பு இருக்குது, என்ன சரி இருக்குது, எல்லாத்தையும் அடி ஆழத்துக்கு சென்று அது ஐம்பது வருஷம் பழமையான செய்தினாலும் அதையும் எடுத்துட்டு வந்து பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து இன்னைக்குள்ள டெக்னாலஜியோட சேர்ந்து இந்த எங்களுடைய கட்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து இந்த டெக்னாலஜிக்குள்ள உங்களால அடாப்ட் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு இது வித்தியாசமா மட்டும்தான் தெரியும்.
சரி, அது வந்து இல்லை, அது இல்லை, ஏன் எல்லா கட்சிக்கும் IT wing இருக்குங்க, எல்லா கட்சியிலையும் செயல்படுகிறார்கள், எல்லா கட்சியும் இருக்கு.
எல்லா கட்சிக்கும் IT wing இருக்கு, எங்க கட்சியே IT wing தான்.
அதுதான் கேள்வி வைக்கிறாங்க. இந்த கேள்வியை உங்களுக்கு அதனால வைக்கிறேன் கந்தசாமி, நீங்களே வந்து அவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய விதத்தில் இருக்குது.
சொல்லுங்க.
என்னன்னா, நேற்று திரு விஜய் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய பொருள், இப்போ நீங்கள் ஐடி விங்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் சொல்றீங்க, அது மூலியமாக நிறைய பேர் கொண்டு போய் சேர்த்துறீங்கன்னு சொல்றீங்க. ஆனால் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய குப்பனுக்கும் சுப்பனுக்கும் சேர்த்து தான் ஒரு முதலமைச்சராக இருக்க போகிறார். அப்படின்னா அப்படி தன்னை வேட்பாளர் என்று சொல்லக்கூடியவருக்கு எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய சூழல் இருக்கா இல்லையா?
எங்க கிட்ட அறுபத்தெட்டாயிரம் பூத்துலையும் வாலண்டியர் இருக்காங்க. எல்லா பூத்துலையும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. குப்பனும் சுப்பனும் இந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்குள்ள இருப்பாங்களா இல்ல ஆகாயத்துல இருப்பாங்களா?
இல்லை, எஸ்ஐஆரவே நான் கேட்கல.
இல்ல, செய்தியே சொல்றேன், எல்லா செய்தியும் தான்.
ம்
களத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எங்க கட்சிக்காரங்க. நீங்க என்ன சொல்றீங்க? விஜய் வா களத்துக்கு வரணும், களத்துக்கு வரணும். ஸ்டாலின் அவர்கள் எல்லா தெருவுலையும் நிக்கிறாரா?
ம்
திமுகவினர் தான் நிக்கிறாங்க. அண்ணன் திருமாவளவன் எல்லா தெருவுலையும் நிக்கிறாரா?
ம்
அந்த கட்சிக்காரர்கள் தானே எல்லா தெருவுலையும் நிக்கிறாங்க. அதே போல தானே எங்களுடைய கட்சிக்காரர்கள் எல்லா தெருவுலையும் நிக்கிறாங்க.
ம்
குப்பனும் சுப்பனும் இருக்கிற தெருவுலையும் எங்க கட்சிக்காரங்க இருக்காங்க.
ம்
தலைவர் என்ன செய்தியை சொல்றாரோ அதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அங்க என்ன பிரச்சனையோ அதையும் கொண்டு வந்து தலைமைக்கு சேர்க்கிறாங்க.
அப்படித்தான் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் திரு விஜய் பேசியிருக்கார், அப்படிதான் பேசியிருக்காரு.
ஆமா ஆமா,
அரசியல் எதுவும் இல்லை அதில்.
அரசியல் இல்லை. ஒவ்வொரு இடத்துல அந்த இடத்துல ஊழல் பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லியிருக்கோம்ல.
ம்
எவ்வளோ இருபத்தி ரெண்டு லட்சம் யூனிட் மணலை கொள்ளடிச்சிருக்காங்க. நாலாயிரம் கோடி, நாலாயிரத்தி எழுநூறு கோடி அதில் இழப்பு ஏற்பட்டிருக்கு. மொத்த வருஷத்துக்கே கனிம வளத்தில் தமிழ்நாட்டுக்கு வருமானம் நூறு கோடி தான் காட்டியிருக்காங்க.
ம்
மனசாட்சி உள்ள யாராச்சும் அதை ஒத்துப்பாங்களா?
ம்
ஒவ்வொரு ஒரு வருஷம் ஃபுல்லா கனிம வளத்தில் நூறு கோடி தான் தமிழக அரசுக்கு வருமானமா. மலைகளையும் ஆறையும் கொள்ள அடிச்சு குமிச்சுக்கிட்டு இருக்காங்க அவருடைய கட்சிக்காரர்களும். அவருடைய கட்சிக்கு எலெக்ஷனுக்கு காசு வேணும், அதனால அதை ஒற்றுக்கொள்ள யாருக்காச்சும் தைரியம் இருக்கா?
ம் சரி.
கூட்டணி கட்சி அண்ணன் சொல்றாரு, அண்ணன் ஒத்துப்பாரா? நூறே நூறு கோடி தான் தமிழகத்துல இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா வருமானம் வர்றது கனிம வளத்துல, அதை மீறி உள்ளதான் கிடையவே கிடையாது அப்படின்னு ஒத்துப்பாரா?
ம்
திமுக மணலை திருடவே இல்லை, கனிம வளத்தில் கொள்ளையடிக்கவே இல்லை சொல்லிடுவாரா?
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா ரெண்டுக்குமே அது பொருதுன்னு சொல்றார். திமுக அதிமுக ரெண்டுக்குமே பொதுன்னு தான் திரு பாவலன் முதல்ல சொன்னார்.
ரெண்டு திமுக அதிமுக ரெண்டுத்துக்குமே பொருந்தும். இன்னைக்கு ஆட்சியில நாலரை வருஷமா இருக்கிறது இவங்க தானே. அவர்கள் இருந்தாங்க, அவர்கள் திருடினார்கள். அவருடைய அந்த பெட்டிஷன் ஃபுல்லா வேலுமணி அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணும், இல்ல ஒவ்வொருத்தர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணும், எல்லாமே ஸ்டாலின் அவர்களுடைய பெஞ்சில தான் இருக்கு, அவருடைய டேபிள்ல தான் இருக்கு.
ம்
நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே.
சரி
அவருடைய அவருடைய துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? அதை செய்ய மாட்டார்கள். மக்கள் அவங்களுக்கு தண்டனை கொடுத்து ஆல்ரெடி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. மறுபடியும் அதை பேச என்ன இருக்கு? அதை சொல்லி சொல்லி மடைமாற்றம் செய்ய பார்க்கிறார்கள். இந்த நாலரை வருஷத்துல லட்சக்கணக்கான கோடிகளை திட்டம் போடுறோங்கிற பேர்ல நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கமிஷன் அடிச்சு லட்சக்கணக்கான கோடிகளை திருடி வச்சிருக்காங்க.
ரைட் சரி.